நற்பெரும் உயர் திங்களாம் நல் இறை திங்களாம் மாரி மழை கலியும் மார்கழித் திங்களாம். இத்திங்கள் முதல் நாள் ஏற்றம் கொண்ட இறையின் அதீத ஆற்றல் பெருகும் நல்நாள். இம்முதல் நாள் நற்சபை முழுமதி கண்ட மறுநாள் அத்திதி அற்புத ஆற்றல் பெற்ற நற்பூஜை கண்ட சுவடு மாறா நிலைதனில் ஏற்றம் கொண்ட அத்திரு ஆற்றலெல்லாம் அங்கு அமிழ்ந்து ஆற்றல் வந்தோர்களுக்கும் வணங்குவோர்களுக்கும் வழங்கிய நிலைதனில் அந்நிலை தவழ்ந்தோடும் அற்புத பிரபஞ்ச மகா சபையின் ஆசானுக்கு நல்மார்கழித்திங்கள் முதல் நாள் ஆசியும் இந்நாள் பிரம்ம முகூர்த்த நாள் துவக்க ஆசியும் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. வரும் நிலையாவும் அருள் இறை நிறை நாட்களாக இத்திங்கள் முழுவதும் சூட்சம அருளாற்றல் பெருகும் அற்புத திங்களாக சபை சீடர்கள் யாவருக்கும் ஆற்றல் பெருகும் நிலையாகவே அந்நிலை தவழ்ந்தோடும் முதல் நாள் துவங்கும் அற்புத நிலைக்காக முழுமதி நாள் பூஜைதனிலே சற்சங்க நிகழ்வுதனிலே ஓர் ஆசிதனை ஆற்றலாய் அகத்தியன் திருவாய் மூலம் பெறுவதற்குரிய ஆகம விதிமுறையை பிரபஞ்ச மகாசபை வார்த்தெடுத்து வகுத்தெடுத்து அத்துணை சீடர்களுக்கும் பகிரப்பட்ட அந்நிலையே இத்திங்கள் துவங்கும் அச்சூட்சம நிலை என்று அவ்வை உணர்த்துகின்றோம் யாம். அவ்வாறு நற்பகிர் ஆசிகளை பெற்றிட்ட சீடர்களும் அவ்வாசி உரை உரைக்கா அவ்வாசியுரை தன் செவிமடுக்க கேளா சீடர்களும் நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் ஆசிதனை பெற்றார்கள் என்றும் அற்புத இந்நாள் இத்திங்கள் முதல் நாள் துவக்க ஆசிதனை அவ்வை வழங்குகின்றோம் யாம்.
இல்சபைகள் தோறும் யாவும் நல்மார் கழிந்து நல்வசந்தம் நல் நற்குளிர் நிலை தவழும் இத்திங்கள் போல் அற்புதமாக அவரவர்கள் இல் சபைகள் தோறும் அத்துணை மாற்று நிலைகளெல்லாம் அது மாறி அது கழிந்து நல்நிலை தவழும் ஆற்றல் பெருகும் நற்திங்களாய் இனி விளைந்தோடும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். இறையாற்றல் மிளிரும் அற்புத சபைதனிலே எக்குறை கொண்ட ஆற்றலுக்கும் இடமில்லா நற்திங்களாய் இத்திங்கள் தொடரும் என்றும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி ஏற்றங்கொண்ட நற்சபை ஆசானுக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிதனை வழங்கி பகிர்ந்து மகிழ்ந்து அமர்கின்றோம் சுபநிகழ்வாய்.